ஹாய், வாயில் வச்சதும் கரையக்கூடிய ஒரு சூப்பர் டேஸ்டியான ஸ்வீட் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது செய்கிறதுக்கு ஒரு பாத்திரத்தில் ஒரு கப் அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. கூடவே மூணு கப் தேங்காய் பால் சேர்த்து கட்டிகள் இல்லாமல் கரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரம் வச்சுட்டு அதில் ரெண்டு கப் சர்க்கரை சேர்த்துட்டு கால் கப் தண்ணி சேர்த்து இது கரைஞ்சி கொதிச்சு வந்ததும் வடிகட்டி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு கடாயில் நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க தேங்காய் பாலை சேர்த்துட்டு அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இதை க மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு இது கூடவே கரைச்சி வச்சுருக்க சர்க்கரை தண்ணியும் சேர்த்துக்கோங்க. இப்போ இது கெட்டியாகி வர அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டே இருங்க. இந்த அளவுக்கு கெட்டியாகி கலர் மாதிரி வந்ததும் இது கூடவே ஒரு பிஞ்ச் உப்பு, கால் டீஸ்பூன் ஏலக்காய் தூள், கொஞ்சமாக உடச்ச நட்ஸ் சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கோங்க. இதில் நெய், ஆயில் எதுவுமே சேர்க்க வேண்டாம். நம்ம சேர்த்துருக்க தேங்காய் பால்லேருந்து எண்ணெய் விட்டு வரும். இப்போ இதை மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டே இருங்க. இந்த அளவுக்கு சுருண்டு வர மாதிரி மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டே இருங்க. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கோங்க. இப்போ இதை ரெண்டு மணி நேரம் ஆற விட்டுட்டு ரெண்டு மணி நேரத்துக்கு அப்புறமா தேவையான சேஃபில் பீஸ் போட்டுக்கோங்க. இப்போ நம்மளோட டேஸ்டியான ஸ்வீட் ரெடி ஆகிட்டு நீங்களும் இதை செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.